ஏழை ஜனங்களுக்கு ஏற்ப ஆசையை தூண்டுவது. நீங்க வெறும் அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், நீங்க ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், மூணு மாசத்துக்கு முன்னாடியா இருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், நாங்க அதுக்கப்புறம் கூட்டிட்டு போவோம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் உண்மையாக சேவை செய்பவர்களா? அவர்கள் ஹஜ் உம்ரா சம்பந்தமாக அறிவாற்றல் உள்ளவர்களா? மார்க்க சட்டங்கள் தெரிந்தவர்களா? கூட்டிட்டு போறவங்க நியாயமா நடந்துக்கிறாங்களா? அவங்களுக்கு கூட இதுக்கு முன்னாடி பயணம் பண்ண எல்லாரும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களா? சான்றிதழ் கொடுத்துருக்காங்களா? எதுவுமே தெரியாம காசு கம்மின்னு ஒண்ணு போய் சேர்ந்துட வேண்டியது. ஏமாற்றப்படுவதற்கான முதல் காரணம் அதுதான். ஐம்பது ரூபாய்க்கும் அறுபது ரூபாய்க்கும் கூட்டிட்டு போறேன்னு ஒருத்தர் சொல்லும் போதே அதனுடைய பின்புலங்களை குறித்து யோசிக்க வேண்டாமா? அங்க வசதி குறைவா தான் இருக்கும். ஒரு அறுபது ரூபாய்க்கு கூட்டிட்டு போறவர் உங்களை எங்க கொண்டு போய் போடணுமோ அங்கதான் போடுவார். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் ரூம் இருக்கும். தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, எள்ளுக்கேத்த உருண்டை மாவுக்கேத்த பணியாரம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல. நீங்க எவ்வளவு காசு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து. முதல்ல இது சம்பந்தமான ஆஹ் நன்கு ஆய்வு செய்து மற்றவங்கள்ட்ட அனுபவத்தை கேட்டுட்டு சொல்லணும். நீங்கள் எண்பதாயிரம் கொடுப்பீர்களா தொண்ணூறாயிரம் கொடுப்பீர்களா என்று இல்லை. ஏமாற்றுகிற மோசடி பேர்வர்களிடம் மிக நல்ல நன்றாக இருக்க வேண்டும். ரிட்டர்ன் டிக்கெட்டே போடாம கூட்டிட்டு போறான். இங்கேயே நீங்க அதையெல்லாம் பார்க்கணும். எங்களுடைய விசாவை காட்டு, எங்க ரிட்டர்ன் டிக்கெட்டை எங்கள்கிட்ட கொடு, நாங்க எந்த ஹோட்டல்ல தங்க போறோமோ அந்த ஹோட்டலுடைய நீ பண்ணிருக்கிற அந்த உறுதி டாக்குமெண்ட் என்னங்கிறத எங்களுக்கு கொடு. இதையெல்லாம் கேட்டு வாங்குற கூட தெரியாம அப்பாவித்தனமா காசை கொண்டு போய் கொடுத்துட்டு இன்றைக்கு ஏமாந்து நிற்கிற, அங்க போய் அழுதுட்டு இருக்கிறவங்க. இது வந்து ஏற்பாட்டாளர்களை மட்டும் சொல்ல முடியாது. அதாவது பெரிய பாவிகள் அவர்கள், சந்தேகம் இல்லை. அதே சமயம் எந்தவித முன் யோசனை இல்லாமல் ஒரு ஒரு மிகப்பெரிய இபாதத்தை செய்யக்கூடிய பயணத்தில் இவ்வளவு பெரிய காசு தொகையை கொடுக்கக்கூடிய இடத்துல இதையெல்லாம் முன்பின் யோசிக்க வேண்டாமா?
போகிறதுக்கு தயாராகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
நாங்கள் வந்து பதினொன்றாம் தேதி வந்தோம். பதினொன்றாம் தேதியிலேருந்து கைடு வரவே இல்லை. கைடு அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாங்க சென்னைக்கு, ஆனால் கைடு அனுப்பவே இல்லை. நாஸ் உம்ரா குரூப்பு, நம்ம குரூப்பு, அந்த பை கொடுங்க, எடுத்துங்க, அதை எல்லாம் பை கொடுங்க. ம் இந்த பை கூட ஒர்த்தபுள் இல்லை. இந்த பை பாருங்க, ஒர்த்தபுள் இல்லை. அதே மாதிரி சரி அது மாதிரி வந்தோம். வந்த இடத்துல வந்து இருபத்தி மூணுக்கு நமக்கு வந்து ரிட்டர்ன் டிக்கெட்டு கொடுத்தாங்க. அந்த ரிட்டர்ன் டிக்கெட் கொடுத்தது வந்து நம்ம காமிச்சு கேட்டேன். கைடுன்னு ஒருத்தர் வந்தார், ஒரே நாள் தான் இருந்தார். மற்றபடி அவர் சொல்லாமல் கொள்ளாமலே போயிட்டார். ஏன் அப்படின்னு சொல்லும்போது இது பல இடங்களில் சுற்றி காமிக்கிறதா சொன்னாங்க. இது வரைக்கும் சுற்றி காமிக்கல. நாங்களே கைடு மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம். அவங்க ஒன்றும் பண்ணவே இல்லை. கேட்டால் அவங்களுக்கு ஜாஃபர் பாய் தான் இதுக்கு ஓனர், ஜாஃபர் பாய் தான் ஓனர். ஆனால் ஜாஃபர் பாய்க்கு நம்ம கால் பண்ணும்போது என்ன சொல்றது, சுத்தமாக ரெஸ்பான்ஸே இல்லை.
ரெஸ்பான்ஸ் எல்லாம் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
அவர் சம்மந்தப்பட்டது அவர் இதை நம்ம இது ஐடி கார்டில் வந்து
ஃபேக் நம்பர்,
ஐடி கார்டில் நம்பர் இருக்கு.
ஃபேக் நம்பர் கொடுத்துருக்காங்க.
அந்த number contact பண்ணால்
fake number, Saudi number,
ஆமாம், ஒன்றுமே இல்லை, ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஒன்றுமே இல்லை, அது ஒன்றும் ரெஸ்பான்ஸே இல்லை.
நம்ம செக் பண்ணி தான் பார்த்தோம், அது நம்பர் ஒர்க் ஆகலை.
அதே மாதிரி அவர் சம்மந்தப்பட்டது சென்னையில் விசாரிக்க சொன்னோம். சென்னையில் விசாரிக்க சொன்னதில் பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகி போச்சான். அவங்க அவங்க ஆஃபீஸ் எல்லாம் லாக் பண்ணி இது மாதிரி பண்ணால் நம்மள்ட்ட காசு வந்து நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். அந்த காசு சுத்தமாக காலி ஆகி போச்சு. இப்போ நம்மள்ட்ட காசு கூட இல்லை. இந்த நம்பரு fake number.
fake நம்பரே இல்லை.
சரி,
இதில் வந்து கைடுன்னு அனுப்புகிறாங்க, அனுப்பவே இல்லை. சென்னையிலேருந்து கைடு வரவே இல்லை. நம்மளை ஜித்தாவில் தான் ஒரு கைடு வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தார். வந்து ஒரு ஒம்பது மணிக்கு விட்டார். ரெண்டரை மணிக்கு தான் நமக்கு சாப்பாடு ஏற்பாடு ஆச்சு. ம்
இப்போ வேலைக்கும் போகணும். நாளைக்கு வரைக்கும் வேலைக்கு போகலைனாக்கா வேலை கூட போயிடும். மூணு நாலு பேருக்கு இங்கே இப்போ வேலை இல்லாமல் எவ்வளோ நாள் தான் நம்ம இருபது இருபத்தஞ்சு நாளாக நம்ம இங்கேயே இருக்கிறோம் லீவில்.
அவர் நீங்கள்
எப்படி வேலையெல்லாம் போயிடுச்சுனாக்கா டிக்கெட் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுங்க.
இன்றைக்கே போட்டால் கூட நமக்கு டிக்கெட்டு, நமக்கு நிறைய வேலை இருக்கு.
நம்ம கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கும்.
அங்கே வேலை வெட்டி இல்லாமல் இங்கே உட்காந்துட்டு இல்லை, நிறைய வேலை இருக்கு. இந்த அவர் கூட பேசுகிறார். அவருடைய எக்ஸாம் போயிடுச்சு. என்ன போச்சு அது?
ஆ, எக்ஸாம் தான்.
பேசுங்க தம்பி.
நாங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இங்கே வந்தது வந்து லெவன் லெவன்த் ஆஃப் டிசம்பருக்கு இங்கே வந்தோம். ரிட்டர்ன் டிக்கெட்டு அவங்க சொன்னது டம்மி டிக்கெட் தான் இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னது. அங்கேயே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு ஒரிஜினல் ரிட்டர்ன் டிக்கெட் உங்களுக்கு கைக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னது அவங்க சொல்லி அனுப்புனாங்க. பட் இங்கே வந்து நாங்கள் போக வேண்டியது இருபத்தி நாலாம் தேதி. பட் ஸ்டில் இப்போ வந்து முப்பதாம் தேதி ஆயிடுச்சு. இன்னி வரைக்கும் எங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் கைக்கு வரல.
ஒன் நாலு நாள் தள்ளியே போகிறாங்க.
என்னோட பர்சனலா என்னோட நாலு எக்ஸாம் வந்து நான் அது பேஸ் பண்ணி தான் வந்தேன். இப்போ அது செமஸ்டர் அரியர் அரியர் விழுந்துருச்சு. இப்போ நான் அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் கவர் பண்ண முடியும். ஸோ இன்ஷால்லா எவ்வளோ சீக்கிரமா ரிகவர் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா ரிகவர் பண்ணி இன்ஷால்லா நாங்கள் இந்தியா போய் சேர்ற மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க இன்ஷால்லா.
ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜி, இன்றைக்கி ஒரு அந்த நேற்று ஒரு பிரச்சனை முடித்து சால்வ் பண்ணி அனுப்பிச்சி விட்டோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி இப்போ ஒரு இன்றைக்கி பத்தொம்பது பேர் மதினால அதே பிரச்சனை, ரிட்டன் டிக்கெட்டு போடாமல் உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ ஹாஜிங்களை வந்து ரூம் விட்டு வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. எல்லோரும் இங்கே இருக்கிறாங்க. அவங்க ஹஜ்ஜோடைய பேர் ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் நாளைக்கு நல்லா உம்ரா பண்ணுறவங்களுக்கும் பேர் கெட்டு போகும். இதனால் நம்ம கவர்மெண்ட்டில் ரொம்ப இஷ்யூ ஆகும். இப்போயே எம்பாசியில் வந்துட்டு இது ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது கேஸ் ஒரே நாளில். அதனால் இப்போது அது விஷயமா இந்த ஹாஜிமா பேசுகிறாங்க, என்னன்னு கேளுங்க.
பேசுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாங்கள் வந்து அல் ஹஜ் உம்ரா சர்வீஸ், அந்த ஒரு உம்ரா சர்வீஸ் கிட்ட நாங்கள் நவம்பர் மாதமே காண்டாக்ட் பண்ணி அவங்க எழுபதாயிரம்ன்ற பேக்கேஜில் பாஷான்றவர் வந்து எங்களுக்கு இந்த பத்தொம்போது பேர் சேர்ந்த குரூப்பை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. இதில் வந்து பதினாறு பேர் அடல்ட்ஸு, மூணு குழந்தைங்க. அதில் பன்னெண்டு பேருக்கு மேலே வயசானவங்க, ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் உடம்பு சரியில்லாமல் பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த குரூப்பில் இருக்கிறோம். இதில் அவர் வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி எங்களுக்கு இந்த உம்ரா பேக்கேஜை கொண்டு வர்றதா முன்னாடியே சொல்லி வச்சுருந்தார். பதினெட்டாம் தேதி எல்லாரும் வெவ்வேறு ஊர்லேருந்து, காரைக்குடி, பாண்டிச்சேரி, அந்த மாதிரி வடலூர், நெய்வேலி, அந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து பதினெட்டாம் பதினேழாம் தேதி நைட்டு வந்து சொல்கிறாரு, டிக்கெட்டு நான் போடலை அப்படின்ட்டு. வர்ற டிக்கெட்டே, மெக்காவுக்கு வர்ற உம்ராவோட ஸ்டார்டிங் டிக்கெட்டே போடலைன்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி வந்ததுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு நாள் வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்களும் அவங்கள திரும்பவும் நம்பி வெயிட் பண்ணோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திரும்பவும் பது பத்தொம்போதாம் தேதிக்கு காலையில் டிக்கெட் போட்டு தரேன்னாங்க. பதினெட்டாம் தேதி வரை டிக்கெட் வரல. நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே சேர்ந்து போய் நைட்டு போய் உட்காந்து டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணோம். அது வரை அவர்கிட்ட எந்த ஆப்ஷனுமே கிடையாது. நைட்டு மூணு மணி வரைக்கும் நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், எங்களுக்கு போய் தான் ஆகணும், இத்தனை பேர் இருக்கிறோம், எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு, இப்போ ப கேன்சல் பண்ண முடியாதுன்ட்டு. அதனால எக்ஸ்ட்ரா அவர் ஏற்கனவே சொன்ன பேக்கேஜ் எழுபதாயிரம், எக்ஸ்ட்ரா ஒரு ஆளுக்கு பதிமூணாயிரத்துக்கிட்ட போட்டு மொத்தம் எண்பத்தி மூணாயிரம் பேக்கேஜில் பத்தொம்போதாம் தேதி காலையில் மெக்காக்கு உம்ராக்கு சர்வீஸ்க்கு வந்துட்டோம். வந்ததுலேருந்து எங்கள் கூட யாருமே வரல, எந்த ஹாஜிஸ் யாருமே வரலை, கூட யாருமே வரவும் இல்லை. மூணு குரூப்பாகவும் பிரித்து விட்டாங்க எங்களை. நாங்கள் ஒரே ஃப்ளைட்டில் இந்த பத்தொம்போது பேரும் வரலை, மூணு மூணு குரூப்பு வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு நேரத்தில் எல்லாருமே கிளம்பி இங்கே வந்து சேர்ந்தோம். வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மெக்கா ரூமுமே ரொம்ப தள்ளி போட்டு வயசானவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இங்கே வந்ததுலேருந்து ஒருத்தவங்க யாருன்னே தெரியல, அவங்க தான் வந்து நாங்கள் பொறுப்பேற்று பண்ணுறோன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடு, ரூமு எல்லாமே எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாதியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மக்கால இருக்கும்போதே பாதி நாளில் சாப்பாடு கர தர முடியாது, ஏன்னா அந்த பாஷான்றவர் வந்து இவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கல, எங்களுக்கு பேமெண்ட் வரல, அதனால நாங்கள் சாப்பாடு கொடுக்க முடியாதுன்னாங்க. திரும்பவும் நாங்கள் அந்த பாஷா அவர்கிட்டயே பேசி, இல்லை நான் பார்த்துக்கிறேன், அவங்க எல்லாமே பண்ணிடுவாங்க, நீங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டியது பேச வேணாம், நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணி தரேன்னு டெய்லியுமே சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் அங்கே ரிட்டர்ன் ஃப்ளைட்டு ஸ்டார்டிங் ஃப்ளைட்டு போட்டு வந்ததுலேருந்தே ரிட்டர்ன் ஃப்ளைட்டோட டீட்டெயில் கேட்க ஆரம்பித்தோம். இந்தா போட்டுறேன், நீங்கள் அதில் மட்டும் கவனம் செலுத்துங்க, நீங்கள் நல்லபடியாக உம்ரா செய்யுங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கையான வார்த்தைகள் தான் பேசிக்கிட்டு இருந்தார். மெக்காலையும் பார்த்தா நாங்கள் ஒரு நாள் முன்னாடியே கிளம்ப வேண்டியது, அதுவுமே டிலே பண்ணி மதினால ரூம் இல்லை, காசு கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு நாள் எக்ஸ்ட்ராவும் தங்க வச்சுட்டாரு அங்கேயே. அங்கேருந்து இங்கே பஸ்ஸில் எல்லாருமே உடம்பு ரொம்ப சரியில்லாதவங்க தான் எல்லாருமே, வயசானவங்களை கூட்டிகிட்டு நாங்கள் மதீனாக்கு வந்தோம். மதீனாலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ரூமு.
இங்கே எந்த பஸ்ஸு ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. ஒரே ஒரு டயத்துக்கு மட்டும்தான் பஸ்ஸு தொழுவுறதுக்கு முன்னாடி போகுது. ரிட்டர்னுக்கும் எந்த பஸ்ஸுமே கிடையாது. இங்கே அந்த மாதிரி சப்போர்ட்டுக்கு கூட யாருமே ஆளே கிடையாது. இங்கே வந்து யாருக்கிட்ட நாங்கள் போய் கேட்கறது எதுன்னே தெரியாது. ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பாடு வந்துச்சு. நாங்கள் ஒன்றாம் தேதி திரும்ப ரிட்டர்ன் ஃப்ளைட் போட வேண்டியது. டெய்லியுமே அவர்கிட்ட அஞ்சு அஞ்சு தடவைக்கு மேலே நாங்கள் கேட்டுட்டு தான் இருப்போம், ரிட்டர்ன் டிக்கெட் என்னாச்சு என்னாச்சுன்னு. அவர் இந்த வந்துருச்சு, நாளைக்கு வந்துடும், இன்னைக்கு வந்துடும், இந்த நைட்டுக்கு வந்துடும், இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துரும்ன்ற நம்பிக்கை வார்த்தை தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். கடைசியில் ஒன்றாம் தேதியுமே எங்களுக்கு டிக்கெட்டு போட்டு தரலை. கேட்டால் நான் இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, திரும்ப அங்கே என்ன சொன்னாரோ அதையே இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. இதுக்கு இடையில இங்கே வந்திருந்தவரில் ஒரு பெரியவருக்கு ரொம்ப முடியாம ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டிருக்கு. அவருக்கு ஐசியூவில் அவர் இருக்கார். அவங்கள டைரக்டா ஃப்ளைட் டிக்கெட் வந்தால் மட்டும்தான் டைரக்டா ஃப்ளைட்டுக்கு அனுப்புவோன்றதை சொல்லிட்டாங்க ஹாஸ்பிட்டல் மூலியமாவே. அப்படி இருந்தும் நாங்கள் டிக்கெட் கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னமும் தரலை. இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடியில இருந்து நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரூமும் சாப்பாடும் எங்களுக்கு யாருமே கொடுக்கல. எங்க ரூம் இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை காசு எங்களுக்கு வரல, நீங்க வெக்கேட் பண்ணணும்ட்டாங்க. சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்டும் யாரும் எங்களுக்கு பார்க்கல. நாங்க தான் இப்போ கை காசு எல்லாத்தையும் ஷேர் பண்ணி எல்லாரும் ரூமுக்கு போட்டு சாப்பாடு செலவையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி,
இப்போ இவங்க எம்பசி நம்ம த எம்பசி மூலியமா நம்ம இந்தியா எம்பசி மூலியமா அரஃப் பாய் அஸ்ரஃப் பாய்க்கு நாங்கள் கான்டாக்ட் கொடுத்து இப்போ அஸ்ரஃப் பாய் எங்களை வந்து பார்க்க வந்திருக்காங்க.
அசரத்
இது சம்பந்தமா எல்லா உதவியும் செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா சவுதியோட தமிழ் தமிழ் சங்கமும் எங்களுக்கு இதுல இணைஞ்சு நல்ல முடிவு கொடுத்து நாங்கள் நல்ல முறையில் ஊர் ஊர் போகிறதுக்கு எங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட்டை போட்டு அந்த சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணி தான் ஆகணும்.
தமிழ் சங்கம் ஹெல்ப் பண்ணணும்.
எங்களை பண்ண மாதிரி எத்தனையோ வயசானவங்க பண்ணியிருக்கோம். நாங்கள் கொஞ்சம் படிச்சிருக்கோம், படிக்காதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நியாயம் கிடைக்கிறாப்புல இந்த மாதிரி உம்ரா சர்வீஸை நம்பி யாரும் ஏமாந்துராம இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க நாங்கள் தாழ்மையோட கேட்டுக்கிறோம். எல்லாரும் எங்களுக்கு உதவி செய்து நல்ல முறையில் இந்தியா செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. என்னுடைய பேர் ஷபீர் அகமது. நான் இங்கே சென்னையிலேருந்து பேசுகிறேன். இது எதுக்காக இந்த இப்போ வீடியோ பண்ணுறேன்னாக்கா, இங்கே அல் ஹஜ்ஜி உம்ரா சர்வீஸ் அவங்க வந்து இப்போ கடந்த ரெண்டு நாளாக அந்த வைரல் ஆகிட்டு இருக்க ஒரு வீடியோ பார்த்தவங்க தெரியும். மக்காவில் வந்து பத்தொம்பது பேர் வந்து டிக்கெட் இல்லாமல் இப்போ அங்கே அவதிப்பட்டது பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவருடைய ஆடியோ ஒன்று கேட்டேன் நான். அவர் வந்து மறுப்பு தெரிவித்து, இது மாதிரி நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன், அவங்கெல்லாம் எல்லாரையும் சரி பண்ணிட்டேன், தவறு செஞ்சேன், தவறு செஞ்சுட்டு அதை சரி பண்ணிட்டேன், அதனால் வந்து ஒரு மறுப்பு ஆடியோ ஒன்று கேட்டேன். அதேமாதிரி எங்கே விட்டனோ, எந்த இடத்துல நஷ்டம் அடைஞ்சனோ அந்த இடத்துல தான் நான் சரி செய்ய முடியுன்ற ஒரு வார்த்தையும் அதில் அவர் சொல்கிறாரு. அவர் எங்கே விட்டாரோ அந்த இடத்துல இருந்து அவர் வந்து சரி செய்யணுமா, நட்டம் அடைஞ்சாரோ அந்த இடத்துல இருந்து. நான் இதில் எப்படி சம்மந்தப்பட்டிருக்கேன்னாக்கா, கடந்த நவம்பர் பதிமூணாம் தேதி அவருடைய உம்ரா சர்வீஸ், அல் ஹஜ் உம்ரா சர்வீஸில் நாங்கள் ஒரு பதிமூணு பேர் ஒரு டீம் போயிருந்தோம். நான் எங்கள் ஃபேமிலி மெம்பர் வந்து ஆறு பேர். ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு நான் பே பண்ணியிருந்தேன். ஹில்டன் பேக்கேஜ்னு சொல்லி டைரக்ட் ஃப்ளைட்டுன்னு சொல்லி என்கிட்ட கேட்டு வாங்கினார்.
ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் அக்டோபர் ரெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு பேமெண்ட்டும், அக்டோபர் பத்தாம் தேதி செகண்ட் பேமெண்ட்டும், டோட்டலாக ஃபுல் பேமெண்ட் ஆறு பேருக்கும் சேர்த்து பே பண்ணியாச்சு. இவர் வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் பேமெண்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நான் டிக்கெட் விசா உங்களுக்கு கொடுத்துருவேன்னாரு. உங்களுக்கு அதனுடைய ஆடியோ வேணும்னாலும் என்கிட்ட இருக்குது, என்னால் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தவரை சரி ஓகே, நம்ம போகிறது வந்து உம்ராவுக்கு போகிறோன்றதுனால வந்து நம்ம ஒரு நம்மளுடைய நியத்து எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பே பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நவம்பர் பதிமூணாம் தேதி போகிறதா வந்து நான் டேட் கமிட் ஆகியிருந்தேன். நவம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் வந்து எனக்கு வந்து டிக்கெட்டும் கொடுக்கவே இல்லை. நானும் வந்து சனிக்கிழமைன்னுவார், மறுபடியும் மண்டேன்னுவார், மறுபடியும் வெனஸ்டேன்னுவார், அடுத்து சனிக்கிழமைன்னுவார். So every Monday every Saturday வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்து கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா டைரக்ட் ஃப்ளைட்டு இல்லை அப்படின்ட்டு நாளைக்கு போகணுன்னா தேர்ட்டீன்த்து போகணுன்னாக்கா லெவன்த்து வந்து பேசுகிற டைரக்ட் ஃப்ளைட்டு கிடையாது ன்ட்டு. நான் வந்து என்னுடைய அம்மாவுக்கு வந்து வயசானவங்க, அதனால் வந்து டைரக்ட் ஃப்ளைட் போடணும், நேராக போய் ரூம் வேணுன்றதுனால ஹில்டன் ஹோட்டல் பேக்கேஜ் வேணுன்றதுனால அவர் வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபான்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தார். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் காப்பி என்கிட்ட இருக்குது, அவர் கொடுத்ததனுடைய அட்வர்டைஸ்மெண்ட் காப்பி. ஓகேவா? ஒரு லட்சத்தி எட்டாயிரரூவான்னு கொடுத்து அவர் கூட்டு கேட்டது வந்து ஒரு ரூபா கூட குறைக்கல. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கொடுத்தாச்சு. கடைசி நாளுக்கு முந்தின நாள் வந்து டிக்கெட் வந்து இல்லை, டிக்கெட் போடல, டைரக்ட் ஃப்ளைட் கிடையாது, என்ன சொல்கிறீங்க ஏது சொல்கிறீங்கன்ட்டு மறுபடியும் ஒரு சண்டே கிண்டெல்லாம் போட்டு கடைசியில் வந்து வீட்லேயும் வந்து இல்லை போயிடலான்ற ஒரு முடிவு பண்ணிட்டு சரி டைரக்ட் ஃப்ளைட் இல்லைன்னா போட்டு கொடுங்கன்ட்டு கனெக்டிங் ஃப்ளைட்டில் போட்டாச்சு. தேர்ட்டீன்த்து நைட்டு கிளம்புறோம், போயாச்சு. தேர்ட்டீன்த் வந்து இங்கேருந்து கிளம்புறதுக்கு போயாச்சு. அவங்க ஆளுங்க மொத்தம் நாங்கள் ஒரு ஆறு பேர் ப்ளஸ் ஒரு பதி இன்னொரு ஏழு பேர், மொத்தம் பதிமூணு பேர் போகிறோம். நான் மட்டும்தான் அதில் வந்து எங்கள் ஆறு பேர் ஹில்டன் ஹோட்டலு, மீதியெல்லாம் வந்து வேறு ஏதோ ஒரு ஹோட்டலு. ஆனால் அங்கே போனால் ஹில்டன் ஹோட்டலும் கிடையாது. ஓகேங்களா? ஏதோ ஒரு ஹோட்டலு பக்கத்தில் வந்து வேறு எங்கேயோ புக் பண்ணி கொடுத்தாங்க, அங்கே போயிருந்தாங்க. என்ன இது ஹில்டன் ஹோட்டலுன்னாக்கா, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா ஜித்தா ஏர்போர்ட்டில் போய் இறங்குனாக்கா ஒம்பது பேருக்கு மட்டும்தான் வந்து அங்கேருந்து ஜித்தா டு மக்கா போகிறதுக்கு வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு உண்டு, என் மனைவிக்கு கிடையாது, எங்கள் அம்மா உண்டு, கூட இருக்கவங்க கிடையாது. இதை மாதிரி வந்து கண்ணா பின்னான்னு போட்டு ஒம்பது பேரை போட்டு வச்சுட்டு மீதி வந்து அஞ்சு பேரை வந்து இல்லை வெஹிக்கிளே இல்லை மீதி நாலு பேருக்கு. அவங்க என்ன பண்ணுறது? அப்புறம் அங்கேருந்து ஃபோன் போட்டால் அது பண்ணாக்கா கிட்டத்தட்ட ஒரு one or two hours wait பண்ணி வேறு ஒரு வெஹிக்கிள் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அங்கேருந்து திருப்பி வந்தோம். ஆல்ரெடியே ஒரு கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ணி போய் அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு நேராக எஹ்ராமோட உம்ரா பண்ண போகணும். வயசானவங்கெல்லாம் கூட இருக்காங்க. அதை அதை மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணவர் அவர். அங்கே போனாக்கா வேறு ஏதோ ஒரு இன்னொரு உம்ரா சர்வீஸ் கூட ஆர்கனைஸ் அட்டாச் பண்ணி வச்சுருந்தார். அங்கே வந்து நான் கேட்ட ஹில்டன் ஹோட்டலும் இல்லை, மூணு நாளில் நீங்கள் இங்கே தங்குங்க, இவங்க கூட ஜேரத்து முடிங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஹில்டன் ஹோட்டல் தரேன்னாரு. மூணு நாள் முடிஞ்சிச்சு, நாலு நாள் முடிஞ்சிச்சு. ஃபோன் போட்டாலும் வந்து இல்லை, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. மதினாவுக்கு ஹோட்டல் புக் பண்ணலை. இங்கே நம்மளை இங்கே ஆர்கனைஸ் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்கவங்க உங்களுக்கு மதினாவில் ஹோட்டல் இல்லை, அவர்கிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி கேட்குறாரு. சரி அவர்கிட்ட ஃபோன் போட்டாக்கா இல்லை நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அவங்கள போட்டு குழப்புறாங்க அது இதுன்ட்டு வந்து நல்லா இனிமையாக பேசுவார். அவர் பேசுகிற இனிமை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து காதில் தேன் பாயும்.
அப்படி பேசுவார். தயவு செஞ்சு எல்லாரும் கவனமாக இருங்க. நான் ஏமாந்துட்டேன், ஓகேங்களா? இப்போ வந்து இன்னொரு பதிமூணு பத்தொம்பது பேர் ஏமாந்த உடனே கேட்ட உடனே எனக்கு வந்து இன்னும் கஷ்டமாச்சு. நம்ம வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் இதில் இருக்கிறது வந்து எவ்வளோ முட்டாள்தனம்னு தெரிஞ்சிச்சு, ஓகேங்களா? ஸோ மதினா மக்காவிலேருந்து மதினாவுக்கு அந்த அவங்க எனக்கு எங்களை யார் கூட லைனப் பண்ணாங்களோ அவங்க கூப்பிட்டு போய் மக்காவில் விட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ரூம் இல்லைங்க, இது மதினாவில் விட்டு உங்களுக்கு ரூம் இல்லைங்க பேசுங்கன்ட்டு. ஒரு ஒம்பது பத்து மணிக்கிட்ட இறங்கியிருப்போம், ஓகேங்களா? இறங்குனது வந்து ஃபோன் மேலே ஃபோன் அடிக்கிறோம். இப்போ கூட வந்தவங்க எல்லாரும் அவங்க கூப்பிட்டு போனவங்களாம் ரூமுக்கு போயிட்டாங்க. நாங்கள் வந்து ரிசப்ஷன், அந்த ஹோட்டல் ரிசப்ஷனில் இருக்கோம். ஃபோன் மேலே ஃபோன் அடித்தா இதோ அதோ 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 அப்போ அஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரம்னாரு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஆறு ரெண்டு மூணு காலுக்கு. அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கலை. நைட்டு பன்னெண்டரை மணி வரைக்கும் தான் வந்து அந்த ஹோட்டலில் வந்து லாபியில் வெயிட் பண்ண விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து லாபிலேயே வெயிட் பண்ணக்கூடாது, வெளில போங்கன்றாங்க. சரி, அப்புறம் நாங்கள் இருந்தவங்களாம் பேசி நாங்களே எங்களுடைய கை காசு six hundred riyal six hundred ரியாலுக்கு மறுபடியும் அன்றைக்கி ஒரு நைட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. மறுநாளுக்கு அவங்களுக்கு வந்து புக்கிங் வேறு இடத்துல இருக்குது. அவங்க வந்து நீங்கள் வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் செக் அவுட் பண்ணிடணும் நாளைக்குன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி ஒரு நைட்டுக்கு மட்டும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரியால் நாங்கள் பே பண்ணி ஸ்டே பண்ணோம். மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ரூம் போடுற ரூம் போடுறன்ட்டு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வந்து அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தள்ளி வேறு இடத்துல ஒரு ரூம் போட்டு கொடுத்தாரு. அவ்வளோதான். அதோட வந்து அவர் ஸ்டாப் ஆகிட்டார். No communication. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரூமுக்கு இங்கேருந்து அந்த ஹோட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு two hundred two hundred and twenty riyals நாங்கள் பே பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து sorry one twenty riyal something நாங்கள் பே பண்ணோம். அதை தாண்டி ஃபுட்டு கிடையாது, ஓகேங்களா? இல்லை நான் ஃபுட்டு ஆர்கனைஸ் பண்ணுறேன் அது இதுன்ட்டு யாரோ ஒருத்தவங்க பேசுனாங்க. அன்றைக்கி ஃபஸ்ட் டேயில் மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப்டர்நூனுக்கு வந்து ஒருத்தர் வந்து அங்கே யாருக்கோ ஃபுட்டு ஆர்கனைஸ் பண்ணி பேசினாங்க. லஞ்ச் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சார் எங்களுக்கு வந்து இதுக்கு பேமெண்ட் கொடுக்கல அவங்க, ஓகேங்களா? அதனால் இனிமேல் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபுட்டு தர முடியாது. ஒரு நாளைக்கு வந்து முப்பத்தஞ்சு ரியால் ஒரு ஆளுக்கு, நீங்கள் வந்து முப்பத்தஞ்சு ரியால் வந்து அவர் பே பண்ணால் நாங்கள் தரோம், அப்படின்னா நீங்கள் பே பண்ணலன்னா நாங்கள் தர முடியாதுன்ட்டாங்க. ஸோ ஃபுட்டும் ஸ்டாப் பண்ணியாச்சு. எந்த மதீனாவில் போயிட்டு ரவுலா ஷெரீஃபு அதுவும் அவர் புக் பண்ணி தரல. எங் எந்த ஒரு மதீனாவில் எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லை, எந்த பள்ளிக்கும் போகல, எங்கேயுமே போகல. நாங்களாம் ஃப்ரைடே வந்து நபவியில் போய் தொழுதது தான். இரு கூட வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமலும் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ரசாக் பாயின்னு ஒரு நம்பர் கொடுத்தாரு. அவர்கிட்ட பேசினாக்கா அவர் வந்து எனக்கு பேமெண்ட் எதுவுமே பண்ணலை, நீங்கள் தான் இனிமேல் என்ன செலவானாலும் நீங்களே பார்த்துக்கணுன்ட்டு அவரும் வந்து எதுவும் பண்ண முடியாதுன்ட்டார். ஸோ அந்த மூணு நாள் நான் நாலு நாள் மதினாவில் இருந்தோம். ஃபுல்லாக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஓன் ஸ்பெண்டிங் பண்ணிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண நம்ம எல்லாமே நம்ம செலவு. இதில் வந்து ஃபாரூக் பாயின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஆலிமா, ஓகேங்களா? அவர் தான் வந்து கைடுக்கு வருவார்னு என் கூட வந்து அவங்க வந்து ஃபோனில் பேசினார். அவர் தான் வந்து இந்த உம்ரா சர்வீஸ் ஃபோனில் பேசினார். அவர் தான் வந்து இந்த உம்ரா சர்வீஸ் அப்படின்ட்டு சாரி உம்ரா ஹவுஸ் இதில் இருக்குது பெரம்பூரில். அந்த இடம் யாருடைய இடம்னு தெரில, ஓகேவா? இல்லை ஏதாவது உம்ரா சர்வீஸ் பண்ணுறவங்களுடைய இடமான்னு தெரில. அந்த இடம் ஏன் இவருக்கு கொடுக்குறாங்கன்னு தெரில, ஓகேங்களா? இந்த பாஷா பைக்கு அல் ஹஜ் உம்ரா சர்வீஸ் பாஷா பைக்கு அங்கே வச்சு தான் இவங்க வந்து மீட்டிங் இருக்குன்ட்டு எங்களை கூப்பிட்டு போய் அங்கே வச்சு மீட்டிங் பண்ணாங்க. அங்கே மீட்டிங்கில் பேசினவர் வந்து ஆலிம் ஃபாரூக்குன்ட்டு. அவர் எனக்கு கால் பண்ணி, உங்களுக்கு எல்லாம் நல்லா தானே இருந்துச்சு, நீங்கள் என்ன இந்த ஹில்டன் பேக்கேஜ் எல்லாம் நீங்கள் எப்படி கேட்கலாம், ஹில்டன் பேக்கேஜ் வந்து ஒன்றரை லட்ச ரூபா இருந்தால் தான் ஹில்டன் பேக்கேஜ் போக முடியும், நீங்கள் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கொடுத்துட்டு எப்படி ஹில்டன் பேக்கேஜ் போக முடியும்? நானா ஹில்டன் பேக்கேஜ் வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துக்கு கேட்டேன். ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துக்கு நான் இது தரேன்னு சொல்லி அவர் கேட்டுட்டு, ஓகேங்களா, ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பே பண்ணவனுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரமா இருந்தால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமா இருந்தால் பே பண்ண போகிறோம், முடியலன்னா வேறு எது பார்க்க போகிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு அவர் வந்து அப்படி பேசுகிறாரு. ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் டீமாக பண்ணிட்டு இதையே தான் தொழிலாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? வந்து ஏமாற்றணும், அதை பற்றினா ஹாஜிகளை ஏமாற்றணும். ஓகேங்களா? இது வந்து அவங்களுடைய குலத்தொழில் மாதிரி பண்ணுறாங்க. இப்போ ஏதோ ஃபஸ்ட் டைமாக வந்து பத்தொம்பது பேர் அங்கே விட்டுட்டான்ற மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் குரூப்பில் ஒருத்தருக்கு டிக்கெட் போடல டிக்கெட் போடல டிக்கெட் போடலன்னு ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நாளைக்கு கிளம்புறோம்னா இன்றைக்கி ஈவினிங் தான் டிக்கெட் போட்டு கொடுத்தாரு. ஓகேங்களா? ஹில்டன் பேக்கேஜ்னு சொல்லிட்டு அதை ஏமாத்தினார். மதினாவில் எந்த ஒரு இதுவுமே பண்ணலை. திருப்பி ஹோட்டல் டு ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் எங்களுடைய ஓன் மணியை போட்டு தான் வெஹிக்கிளை புக் பண்ணாதான் நமக்கு லாங்குவேஜ் தெரியாது, ஆளுங்களை தெரியாது, எதுவுமே தெரியாது, எல்லாமே நம்மளா இது பண்ணிட்டு இது பண்ணோம். ஸோ இவருக்கு யார் விசா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவரால் இண்டிவிஜுவலாக விசா எடுக்க முடியாது. யார் இவருக்கு விசா வந்து எடுத்து கொடுக்குறாங்களோ அவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதேமாரி இதுக்கு ஏதாவது ஆர்கனைசேஷன் இருக்கா? நம்ம வந்து இப்போ உம்ரா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து நான் கவர்மெண்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். ஓகேங்களா? இப்போ சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். இதெல்லாம் பண்ணால் நான் என்ன யோசிச்சேன்னாக்கா, ஒருவேளை வந்து இதனால் வந்து மறுபடியும் நல்லா பண்ணுறவங்களுக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோ, இல்லை வேறு ஏதாவது சட்டத்தை போட்டு, ஏற்கனவே நமக்கு வந்து இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திருப்பி உம் உம்ரா போகிறதுக்கே ஏதாவது எல்லாருக்குமே சிரமமாகுமோன்ற ஒரு ஏதோ ஒரு தாட்டில் நான் வந்து அதை வந்து பண்ணாமல் விட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து திருப்பி ஒரு பத்தொன்பது பேர், இப்போ வந்து அவர் வந்து ஆடியோவில் வந்து இன்னொரு இரநூத்தி ஐம்பது பேர் கால் எனக்கு வந்துட்டு இருக்கேன். அந்த இரநூத்தி ஐம்பது பேர் யாருன்னு தெரில. ஓகேங்களா? அந்த இரநூத்தி ஐம்பது பேருக்காகவும் திருப்பி வந்து வேற இன்னொரு ஒரு இரநூத்தி ஐம்பது பேரோ இல்லை நிறைய பேரோ வந்து போய் ஏமாந்துடாதீங்க. ஓகேங்களா? அவருக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை உம்ரா அனுப்புறதுக்கோ இல்லை ஹஜ் சர்வீஸ் அனுப்புறதுக்கோ இல்லை அதுக்கோ. ஏன்னா அவருக்கு எந்த ஒரு காண்டாக்டுமே கிடையாது. ஓகேங்களா? முதல்ல வந்து அங்கே காண்டாக்ட் இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு பணத்தை நம்மக்கிட்ட இருந்து வாங்கி அவர் என்ன பண்ணுறான்னு தெரியாது. ஓகேங்களா? லீகலாக யாராவது ஸ்டெப் எடுக்க முடியும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எடுக்க முடியும்னாக்கா எங்கே கூப்பிட்டாங்களும் வாங்க, என்கிட்ட டாக்குமெண்ட்டெல்லாம் இருக்குது, நான் அவருக்கு பே பண்ண டாக்குமெண்ட் இருக்குது. ஓகேங்களா? அவர் அங்கே போயிட்டு நான் அந்த இது அறுநூறு ரியால், அந்த அறுநூறு ரியாலை திருப்பி இங்கே கொடுத்துட்டாங்க. லோக்கலில் இருந்த நம்ம ஸ்டாஃப் கிட்ட கூட வந்தவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா அப்புறம் நான் கொடுத்துட்டேன்னு சொல்லுவார், அதையும் சொல்லிடுறேன். அந்த அறுநூறு ரியாலை கொடுத்தா அறுநூறு ரியால் கொடுத்தாரு. மற்றபடி ஃபுட்டு அங்கே மதீனாவில் இருந்தது எல்லாமே வந்து எதுவுமே பண்ணலை. எனக்கு ஸ்ட்ரைட் ஃப்ளைட் சொல்லிட்டு அதுவும் பண்ணலை. அவர் எது சொன்னாரோ அது எதுவுமே பண்ணலை. ஓகே, கூட அவங்க ஒரு ஆள் அனுப்புவாங்க, நாங்கள் அதுவும் அனுப்பலை, எந்த ஒரு கைடும் கிடையாது. ஓகேங்களா? அதனால் உம்ரா போகிறவங்க எல்லாருமே வந்து உண்மையிலே கவனமாக போங்க. ஓகேவா? நான் வந்து இதிலெல்லாம் ஏமாற்றுவாங்கன்ற ஒரு ஃபீலே இல்லை, எனக்கு தெரியலை. ஓகேங்களா?
இருந்து ஏமாந்துட்டேன். இப்போ வந்து எதுக்கு நான் என் ஃபேஸை காட்டி பேசுகிறேன்னு வச்சுங்களேன், நான் யாருன்னு முதல்ல திட்டேன், நான் ஏமாந்தவன் தான், ஓகேங்களா? தெரியட்டும். ஆனால் தயவு செஞ்சு நம்ம மக்கள் இனிமேல் யாரும் வந்து ஏமாறக்கூடாது, ஓகேங்களா? தயவு செஞ்சு வந்து இது பண்ணுங்க. இதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவங்க வந்து இதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்க. அவர் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், விட்ட இடத்துல தான் வந்து என்னால் நான் எங்கே நட்டம் அடைஞ்சிருந்தோம் அங்கே தான் பிடிப்பேன்றார் அவர், ஓகேங்களா? அவர் எங்கே வேணுமோ நட்டம் அடையலாம், ஓகேவா? அதுக்கு பலிகடா ஆகிறது யாரு, ஓகேங்களா? அவர் ஏன் நட்டம் அடையணும்? எதுக்கு வந்து பொ ஒரு பொய் சொல்லி ஒரு இது நடத்தணும், ஓகேங்களா? எதுவும் இல்லை உண்மை. நான் அறுபதாயிரமோ எழுபதாயிரமோ ஒரு லட்சமோ இதுதான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நடத்திட்டு போகலாம்ல. சரி, ஓகே, இன்ஷால்லா இது யார் வந்து ரெஸ்பான்சிபிள் எடுக்க முடியுமோ, யாரால் கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ண முடியுமோ, யார் இதுக்கு கரெக்டான இது எடுக்க முடியுமோ, எங்கே கூப்பிட்டாலும் நான் வரேன், ஓகேங்களா? இந்த வீடியோவை நான் அனுப்புகிறவங்களுக்கும் இதை நீங்கள் பார்க்குறவங்களும் தயவு செஞ்சு கவனமாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.